SHARK REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் ஆத்தூர் பைபாஸில் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கொத்தம்பாடி என்ற இடத்துல பெத்தநாயகத்துக்கு பக்கத்தில் இருக்குது. கொத்தாம்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். கரெக்டாக பைபாஸில் இருந்து 1 கிலோமீட்டரில் இந்த கம்பத்தில் இருந்து அத்து இருக்குது. அப்படியே ஸ்கொயராக இருக்குது. இது சோளம்லாம் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா 30 அடி ரோடு, சுற்றி முற்றியும் தோட்டம், ரோடு வசதி எல்லாமே இருக்குது. அமைதியான இடம். இது மொத்தம் 2 ஏக்கராக இருக்குது. நல்ல இடம், ரோட்டு ஸ்பேஸ்லேயே இருக்குது. ரோடு பாருங்கள், ரோடு மேலேயே இருக்குது. 30 அடி ரோடு. ரோட்டை சுற்றியுமே அந்த பக்கமும் விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாம் விவசாயம்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கமும் இது வந்து இந்த சோளத்தட்டு வந்து போட்டிருந்தாங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த டைம் ஆனதுனால எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தென்னை மரம் இருக்குது. தென்னை மரம், சீத்தா பழ மரம் இருக்குது. சப்போட்டா மரம் இருக்குது. அதே போல் வாழை மரம் இருக்குது. தேங்காய்லாம் பாருங்கள், நல்லா பெரிய பெரிய தேங்காவாக இருக்குது. தேங்காய் மரம் வந்து இந்த ரோடு ஸ்பேஸில் இருக்கிற எல்லா தேங்காய் மரமும் இந்த மனைக்கு சொந்தமானது. இது மொத்தம் 2 ஏக்கராக இருக்குது. நல்லா ஸ்கொயராகவே இருக்குது. இன்னும் ரொம்ப பெரிய கிராஸ்லாம் எதுவுமே கிடையாது. இதில் வந்து கிணறு இருக்குது. நல்ல அற்புதமான கிணறு இருக்குது. கிணத்த வந்து உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நான் அதில் காட்டுறேன். வாழை மரம், அப்படியே கிணறு, நல்லா அற்புதமான கிணறு, நல்ல தண்ணி. தண்ணிலாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா கண்ணாடி போல் இருக்குது தண்ணி. தென்னை மரம் ரோட்டு மேலேயே இருக்குது. இது கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு தண்ணி டேங்கு மாதிரி. இதில் மோட்ரு போட்டோம்னாக்கா தண்ணி இதில் வரும். இதிலேருந்து நம்ம விவசாயத்துக்கு விட்டுக்கலாம். கொய்யா மரம் இருக்குது, எல்லாம் கொய்யாக்காய் இருக்குது, பிக்காமல் வச்சுருக்குறாங்க. அதே போல் வாழையும் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காயெல்லாம் இருக்குது. தென்னை மரத்தில் காய் இருக்குது. இன்னும் வெட்டுறதுக்கு இன்னும் ஆளை விடல மேலே.
ரோட்டு மேலேயே இருக்குது. ரெண்டு வீடு, இந்த ஒரு வீடும் இதுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது. ரெண்டு வீடுமே இதுக்கு சேர்ந்தது தான், இந்த பூமிக்கு சேர்ந்தது தான் ரெண்டு வீடுமே. கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் செலவு செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணணும் நம்ம டேஸ்ட்டுக்கு. கொஞ்சம் எல்லாம் செலவு பண்ணோம்னாக்கா வேறு லெவலு. கேட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் சுற்றி வேலியெல்லாம் போட்டு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு வீடு இருக்குது, கிணறு, நல்லா பூமி நல்லா ரோட்டு மேலேயே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். விவசாயம் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நல்ல இடம். 2 ஏக்கராக இருக்குது, கரெக்டாக சரியாக 2 ஏக்கராக இருக்குது, ஸ்கொயராக இருக்குது. எல்லாமே எட்டி பார்க்கக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது. சுற்றி முற்றி வீடுங்க எல்லாமே இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுற மாரி இருந்ததுன்னா இந்த இடத்த நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நிறையா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இந்த பக்கமும் ரோடு, இப்படி இந்த பக்கமும் ரோடு, இது ஊருக்குள்ளே போகுது. பக்கத்துலேயே கரண்ட் இருக்குது, கரண்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்துலேயே இருக்குது. எந்த பிரச்சனையுமே இல்லை. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி. Thank you for வாட்சிங்.